அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா கொழிஞ்சி செடி. இது இயற்கை உரமாக பயன்படுத்தலாம். வயல் அடிக்கும்போது மெயினாக வந்து இந்த சீட்ஸ் வந்து விதைச்சி விட்டு அப்படியே வயல் அடிச்சு விடுவாங்க. நல்ல உரம், இயற்கை உரம், பெஸ்ட்டு உரம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து நல்லா தேங்காய் செடிக்கிட்டலாம் பிடுங்கி போட்டு அப்படியே மண்ணை வச்சு லைட்டாக போட்டால் அப்படியே மக்கி போய் நல்லா செடி, தேங்காய் செடி நல்லா வரும். நல்ல ஒரு பெஸ்ட்டான இயற்கை உரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அது இல்லாத பார்த்திங்கன்னா ஜாஸ்தி பார்த்திங்கன்னா வயல் அடிக்கும்போது தான் இது வந்து அதிகமாக வந்து இது பண்ணுவாங்க. இது அதனோட பூவு, அப்புறம் பார்த்திங்கன்னா காய். இது பார்த்திங்கன்னா எல்லா பக்கத்தையுமே இது வந்து நல்லா வளர்ச்சி வரும். இது களை ஒன்றும் கிடையாது, ஒரு இயற்கைய ஒரு நல்ல உரம். தேங்காய் செடிக்கிட்டலாம் தேங்காய் மரத்துக்கு அடியில் நல்லா பிடுங்கி போட்டோம்னா சில நாட்கள்லேயே அப்படியே மக்கிரும். மக்கி போய் நல்லா நம்மளுக்கு வந்து நல்ல உரம் கிடைக்கும்.